பேச்சாலும் திறமையாலும் வெல்லப்போகும் கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் குரு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல கிரக இணைவாக சேருதுங்க. கொடுக்க போகிற யோகங்கள் என்னென்னு பார்ப்போம். குரு சுக்கிரன் பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்பதுக்குரிய அதிபதி, நாலு ஏழுக்குரிய குருவோடு சேர்ந்து பதினொன்றில் நிற்கிது, பத்தாம் இடத்துல நிற்கிது. பத்தாம் இடத்துல நிற்கும் போது என்னென்னா, குரு சுக்கிரன் ரெண்டுமே தான் செல்வம், பணம், பொருளாதாரம், பதினாறு வகை செல்வங்கள், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், சொத்து சுகங்கள், நம்ம மனசில் அனுபவிக்கும் சந்தோஷம் அனைத்துக்கும் இவங்க தான் காரணங்கள். உங்கள் பத்தாம் இடத்துலேருந்து சுகஸ்தானத்தை பார்க்குறாங்க, உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாங்க, ஆறாம் இடம் வேலை ஸ்தானத்தையும் பார்க்குறாங்க. என்னென்ன விஷயங்கள் பாருங்கள். பொதுவாக இப்போ தான் கேட்பாங்க, கண்டகச்சனி நமக்கு இருக்கா இல்லையான்னு ஒரு டவுட் வந்துடும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தார். அந்த கடன், வேலை இருக்குமா இல்லையா, வீடு விற்கணுமா, வண்டி வாகனங்கள் தொந்தரவு, இது மாதிரி ஒரு சில குழப்படி கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா. இந்த டைமில் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்து என்ஜாய் பண்ணிக்க அப்படின்னு ஒரு முப்பது நாள் என்ஜாய் பண்ண கொடுக்குறார். அது என்னென்னு பார்ப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பதுக்குரிய சுக்கிரன் குருவோடு சேர்ந்து இருக்கும்போது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. கைக்கு வர வேண்டிய காசு இப்போ தாங்க வருது. கொஞ்சம் நஞ்ச பணம் இல்லை, பெரிய தொகைகள் வருகிற காலகட்டங்கள். பொன் பொருள் சேர்க்கைகள் ஆதாயம் உண்டு. இப்போ தான் பார்த்திங்கன்னா நகை, நகை சம்மந்தப்பட்டது, பொருள் சேர்க்கைகளுக்கு உண்டான காலகட்டம். அதில் ஒரு சிலருக்குலாம் வீடு இடம் விற்று வந்த பணமாக இருக்கும். இந்த வீடு இடம் விற்கிறக்காக வாங்குறதுக்காக ஒரு சில நகையை கொண்டு போய் வச்சு அதை பணத்தை ரொட்டேட் பண்ணியிருப்பாங்க. ஆக மொத்தம் நகை பணம் வீடு, நகை பணம் வீடு இது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா வண்டி மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஒரு நல்ல வண்டி வாங்கணும், நல்ல கார் வாங்கணும், பேட்ரி கார் வாங்கலாம், அது வாங்கலாம், லக்ஸுரிஸ் காரு. ஃபஸ்ட்டு கன்னிராசி கடன் அடைக்கிறது தான் ஃபஸ்ட்டு அட்வைஸ். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த கடனால தான் கன்னிராசி நிறைய மாட்டியிருக்கு. கடனாலும் உடல் நலத்தாலும் பாதிக்கப்பட்ட கன்னிராசிக்கார் நிறைய பேர். இந்த கண்டகச்சனி காலத்தில் இந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் நல்லா இருக்குது. அதனால் பினி வருகின்ற மாதங்கள் நல்லா இருக்குமான்னு ஜாதக ரீதியாக தான் பார்க்கணும். அதனால் ஃபஸ்ட் நோயிலிருந்தும் கடனிலிருந்தும் மீண்டு வர பாருங்கள். ஆக மொத்தம் இந்த மாதங்கள் பொருளாதார ரீதியாக சூப்பராக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்குங்க. இந்த சீட்டு போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆபரணங்கள் சேர்க்கைகள் உண்டு. சொந்த பந்த ஊருக்கு மாறி மாறி ட்ரிப்பு போகிற மாதிரி, அந்த ஊரில் ஒரு ஃபங்க்ஷன், இந்த ஊரில் ஃபங்க்ஷன், ஆக மொத்தம் ஒரு ஃபங்க்ஷனுக்காகவே இந்த கன்னிராசிக்காரன் ட்ரிப் அடிச்சுட்டு இருக்கணும். ஆ இது இதே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேலை விஷயத்தை பார்ப்போம். உங்கள் ஆறாம் அதிபதி ஏழுலேருந்து வக்ரம் பெற்று ஆறாம் இடத்தை நோக்கி வேலை சம்மந்த வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு வேலை போயிருமோன்னு ஒரு பயம் இருந்தது கன்னிராசிக்கு, வேலை போயிருமோ அது போயிருமோன்னு. ஃபஸ்ட்டு வேலையில் உறுதியாகும்.
நிறைய பேர் ப்ரெஷர் ஒர்க் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுக்குறாங்க, புது சப்ஜெக்ட்டு புது ஃபீல்டு பண்ண முடியுமான்னு. ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுற இடத்துல புது விஷயங்கள் கற்றுக்கிற யோகம் வந்து நிறைய கற்றுக்கிட்டு டெவலப் ஆக போகிறீங்க. ஆக மொத்தம் வேலையில் கொஞ்சம் புது சப்ஜெக்ட் கற்றுக்கிட்டிங்கன்னா வரு பின்னாடி வருகிற காலகட்டத்தில் நீங்கள் தான் ஒரு ராஜா வாழ்க்கை வந்துடலாம். ஆக மொத்தம் வேலையில் ஒர்க்கு ஹெவியாக இருக்கும், புதுசாக கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஜாப் ஷூரிட்டி உண்டு, பண வருவாய் உண்டு, உங்களுக்கு ஜாபில் ஒரு இது உண்டு. நிறைய பேர் வேலை இல்லாதவங்க ட்ரை பண்ண வேலை கிடைக்கும். சார் வேலை ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக பார்க்கணும், வேலையாக தொழிலாக எது செட் ஆகும்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க எனக்கு வேலை கிடைக்கல? ஃபஸ்ட்டு அவர் பார்ப்பேன், சார் உங்களுக்கு தொழில் பண்ணுற யோகம் இருக்குது, நீங்கள் ஏங்க வேலை ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் யோகம் இருக்கும், ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வேலை வேணால் ப்ரைவேட்டில் தான் போவேன்பாங்க. ஏன்னா சம்பளம் நான் சொல்லுவேன், சார் கவர்மெண்ட் ஜாதகம் விட்டுறாதீங்கன்னு. அப்புறம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தனியார் துறையில் வேலை போயிடும். அப்போ வந்து கவர்மெண்ட்டாக அது இதுன்னு படித்து டீச்சர் எக்ஸாமுக்கு எழுதிட்டு உள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக என்ன மாதிரி வேலை, ஃபஸ்ட்டு வேலையாக பிஸ்னஸாக, கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக, உள்ளூராக வெளியூராக, இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சு அது மாதிரி ப்ராசஸ் பண்ணிடுறோம். ரைட். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பொதுவாக பி டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, interior, travels industry, real estate, அப்புறம் நகைக்கடைகள் சம்மந்தப்பட்டது, பியூட்டி பார்லர் சம்மந்தப்பட்டவங்க சூப்பராக இருக்குது. சினிமா துறை, மீடியா சம்மந்தப்பட்டவங்களுக்கு, அதாவது கம்ப்யூட்டேஷனல் மூன்றாம் இடம் கம்ப்யூட்டர், இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை வந்திருக்கு. ஒரு சில விஷயம் ரொம்ப கவனிக்கணுங்க. இவ்வளோ நல்ல காலத்துலேயும் ஒரே ஒரு விஷயம் கவனிக்கணும், டக்குன்னு மாற்றி விட்ரும். அது என்னென்னு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். முதல்ல இந்த ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயம், செக் லீஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஜாமீன் கையெழுத்து போட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட்டு பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த கன்னிராசி பார்த்திங்கன்னா வட் கடன் அடைக்கிறதுக்கு கடன் வாங்கி வட்டிக்கு வட்டி வாங்கி வாங்கி மீண்டு வர முடியாமல் மாட்டிக்கும். ஃபஸ்ட்டு விஷயம். செக் லீஃப் கொடுத்து டக்குன்னு சைன் போட்டு செக் லீஃப் கொடுத்துரும். செக் லீஃப் இல்லாமல் மாட்டிட்டு நிற்கும். அவங்க செக் லீஃப் போட்டு பவுன்ஸு போட்டு கேஸு போட்டது பல பேர்த்து பார்த்துட்டேன் கன்னிராசிக்கு. முதல்ல கவனமாக இருக்கணும். இந்த கிரெடிட் கார்டு ஒரு சின்ன தொகை தான் வாங்கியிருப்பாங்க, ஒரு மூணாயிரம் நாலாயிரத்துக்கு வாங்கியிருப்பாங்க. அதை கிரெடிட் கார்டை மறந்துருப்பாங்க. கட்டாம விட்டு வட்டிக்கு வட்டி போட்டு சிபில் ஸ்கோர் குறைஞ்சதெல்லாம் இந்த கன்னிராசி தான் மாட்டோம். முதல்ல இந்த பணம், இஎம்ஐ, பண பரிவர்த்தனை சம்மந்தப்பட்ட கிரெடிட் கார்டு சம்மந்தப்பட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். செக் லீஃப் சம்மந்தப்பட்டது ஃபஸ்ட்டு நீ வச்சுக்காதீங்கன்றேன். செக் லீஃபு கிரெடிட் கார்டு தூக்கி ஓரமாக பத்திரமா வச்சுட்டு அதை பயன்படுத்தாமல் இருக்கிறதே உங்களுக்கு சேஃப். இதில் ஏதாவது மாட்டி இருந்தால் அதை உடனே நிவர்த்தி பண்ணணும். ரைட். திருமணம் பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் அதி ஏழு அதிபதி ரெண்டோட தொடர்பு, அவரே ஒன்பதாம் அதிபதி. திருமண யோகம் வந்தாச்சு. திருமண காலகட்டங்கள் இந்த நேரத்தில் குரு பார்வை இருக்கா இல்லையாங்கிறது லக்ன ரீதியாக பார்க்கணும். பட் திருமண காலகட்டம் வந்தாச்சு. குடும்ப முடிவுகள் நிறைய விஷயத்துக்கு நல்லா இருக்குது. இப்போ வரன் தானாக தேடி வரும். அப்போ இந்த விஷயத்தை பார்க்கணும். ஒரு சிலருக்கு ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்டதும் நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. என்ன இந்த கன்னிராசி இப்போ தான் பிரம்மாண்டமாக நடத்த ட்ரை பண்ணுவாங்க. மனசு கேட்காம கடன் வாங்கி பிரம்மாண்டமாக நடத்தக்கூடிய அம்சம் ஏற்பட்டுரும். அதில் புதிய பெரிய கார் வாங்குறது. இந்த கன்னிராசி இப்போ இருக்கிறத பார்த்திங்கன்னா ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் சம்மந்தப்பட்ட பண்ணுறது, இதே கன்சீவாக இருக்கிறவங்கன்னா அந்த மெட்டர்னிட்டி சம்மந்தப்பட்ட நேரத்தில் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அதுக்கெல்லாம் ஆசைப்படும். இந்த ராசியை அதான் கொஞ்சம் ஷோ ஆஃப் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. டக்கு டக்குன்னு சண்டை கட்டி அதாவது எதிரியால் வாழ்ந்துடும். எதிரிகள் இருந்தால் இந்த ராசி வாழ்ந்துடும். அப்போ ஷோ ஆஃப் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பட் கடனை இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. வேலை சம்மந்தப்பட்டதில் பாருங்கள். பொருளாதாரத்தை சுபமாக பண்ணிக்கோங்க. லாப நோக்கமான பேச்சுக்கள். உங்கள் ராசி பதினொன்றாம் புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். லாபம் உண்டு, இயற்கையாக உண்டு. கம்யூனிகேஷன் வகையில் மட்டும் தவ தவிர மற்ற எல்லாமே பெனிஃபிட்டாக இருக்குது. கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்ட வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணத்தில் கவனம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு, பன்னெண்டில் கேது, கூட சூரியன் சேர்றார். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தூக்கங்கள் குறையிற காலகட்டங்கள், இரவு நேர பணிகள் இப்போ தான் முடிச்சு வந்திருப்பீங்க. ஆனால் ஒர்க் இல்லைன்னா கூட தூக்கம் கம்மியாக இருக்கும். மனதுக்குள் ஒன்று அசை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடியது, எதிர்காலத்தை நினச்சி சிந்திக்கக்கூடிய காலகட்டம். ஃபஸ்ட்டு இந்த குரு சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குற நேரத்தை என்ஜாய் பண்ண வேண்டிய நேரம். பொருளாதார ரீதியாக அடுத்த ஸ்டெப்பு பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு வருமானம் வந்தவொடனே அடுத்த காம்படிஷன் வரும், கொஞ்சம் திருஷ்டி தோஷம் வரும். இந்த குரு சுக்கிரன் வந்தாலே ரெண்டாம் இடத்தை பார்க்குது இல்லையா, கொஞ்சம் திருஷ்டி தோஷம் வந்துடும். ஹெல்த் வைஸில் பார்க்கும்போது கவனிக்க வேண்டியது நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஆண் பெண் இது ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவாக சொல்கிறேன். மார்பக சம்மந்தப்பட்ட பகுதிகள் இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கட்டிகளோ கொழுப்பு கட்டிகளோ நிறைய பேர்த்துக்கு வரும். அது இருந்தால் அது என்னென்னு பாருங்கள், ஜென்ரல் கட்டியாக, அதே மாதிரி லங்ஸ் சம்மந்தப்பட்ட சின்னது இப்போ தான் புதுசாக லங்ஸ் சம்மந்தப்பட்ட ஹெல்த் வைஸ் தான் கொஞ்சம் பாதிச்சிருது இந்த குரு சுக்கிரனே. ஓ சளி கட்டிக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல, கர்ரு கருன்னு சவுண்டு வருது. அப்போ அந்த லங்ஸ் சம்மந்தப்பட்டதும் இதயம் சம்மந்தப்பட்டது மார்பக பகுதி சம்மந்தப்பட்டதில் அந்த கட்டி கொழுப்புகள் வந்தால் கவனிக்கணும். ஏன்னா எவ்வளவோ நல்ல விஷயம் இந்த ஒரு விஷயத்திற்கு பார்த்தாகணும். நிறைய பேருக்கு மூட்டு சம்மந்தப்பட்டது. ஆக மொத்தம் அதர் தன் ஹெல்த் நிறைய யோகத்தை கொடுத்துருது. குடும்ப உறவுகள் மீண்டு வர்றது, பழைய தொந்தரவுகள் பழைய வியாதிகள் மீண்டு வர்றது எல்லாமே பெஸ்ட்டு தான். இப்போ ஒரு கடவுள் வழிபாடு பண்ணிக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மி வழிபாடு. லக்ஷ்மியை பிடிச்சிக்கங்க.
இது ஃபஸ்ட்டு வளர்ச்சி. ரெண்டாவது பெருமாள், அதில் வெங்கடாச்சலபதி அம்சம், வெங்கடாச்சலபதி இல்லை ரங்கநாதர் அம்சம், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று வழிபாடு பண்ணும் பொழுது இந்த உடல் தொந்தரவுகள், தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு வித கோயில் கும்பாபிஷேகம் சொல்லியிருக்க, அது மட்டும் பார்த்து போய்க்கங்க. ஆக மொத்தம் இந்த விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும். இப்போ உங்களுக்கு ராசி எண்களாக ஐந்து எண்கள் ரொம்ப நல்லாயிருக்கு. ஐந்தாம் நம்பர் பயன்படுத்தலாம். இது உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பு வளர்ச்சியை கொடுத்துரும். அப்பப்போ நீங்கள் தேவைப்பட்டால் எட்டாம் நம்பர் பயன்படுத்தலாம். வீழ்ந்தவனுக்கு எட்டு தான் தூக்கி விட போகுது. எட்டாம் நம்பரும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் ஹெல்த் வைஸும் இந்த டாக்குமெண்ட் வைஸும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அதர் தன் that சூப்பராக இருக்குது. சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.